பால் முனியம்மா பால். என்ன நிறைஞ்சுதா? சரி ஆள விடு. ஜகமா பால், ஜகமா பால்.
வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல, ரேடியோ தான் கூப்பிடுது.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி. இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க. மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மீட்டருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் தானா? மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
இருபது லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
பத்து லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை சேரும்?
பத்து லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் இருபது லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு எட்டு அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே, இது ஜப்பான் டெக்னாலஜி. பின்னால பால் ஊத்துதே, அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடியில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம். உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு மணி சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு.
வீச்சருவா வீராசாமி வந்திருக்கேன். வீச்சருவா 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 வீச்சருவா.
ஏய், ஏன்டா உன் பேரை ஏலம் போட்டுட்டு இருக்க?
ராஜப்பு, நான் யாரு?
யாரு?
இந்த ராஜகுமாரிய மெய்க்காப்பாள நான் இருக்கிற வரைக்கும் ஒரு காக்கா, குருவி, கொசு, கோழி, கால்ரா, மலேரியா, சிங்கப்பூர், பாக்டீரியா எதுவுமே உன்னை தொட விட மாட்டேன்.
ஆஹா,
மிக கொடூரமானவன்.
அது எனக்கு தெரியும்டா. இப்ப நான் என் அத்தை வீட்டுக்கு போகணும்.
வடக்க போனா பணக்காரத்தை வீடு, தெக்க போனா ஏழாத்த வீடு. எந்த வீடு போனா? ஓஹோ, அப்படின்னா ஏழாத்த வீடு.
Come on, quick quick quick. What nonsense idiot. போயா.
தம்பி, நீங்க யாரு?
யோ, எடுத்து வைங்கயா, எடுத்து வையா.
என்னது புரியலையே.
தம்பி, நீங்க யாருங்க தம்பி?
போயா. யோ, எடுத்து வைங்கயா. நீங்களா இந்த ஊர் தானே? நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? கமானியா, குயிக்கியா.
தம்பி, நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களேன்.
ஐயோ, உங்க ஊர்ல எறும்பு சாஸ்தியா? இந்த கடி கடிக்குது. இங்க பாருங்க, என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் படிச்சவன், ஜாக்கிரதை.
சரியான நேரத்துல வந்தார். இப்ப பாருங்க, கேப்பார் பாரு கேள்வி.
டேய் எந்திரா.
Thanks.
யாரா நீ?
நான் யார் என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை, காலம் பதில் சொல்லு. மரியாதையா யாருன்னு சொல்றா.
<laughs> மனிதன்.
அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா?
Don't know, எனக்கு தெரியாது.
I know I know. நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? டேய் கொம்பு முளைச்ச தலையா.
ஆ
டேய், சிகப்பு கலர்ல நிறுவத்து போட மாட்டா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? டேய், யாரா நீ?
கையெடுங்க. நீங்க யாரு?
நான் பால்காரன்.
நான் தபால்காரன்.
நான் மில்க் மேன்.
நான் postman.
No man, you போ மேன், ஐ போ மேன்.
Yes man. Go man. Thanks man.
இது ஒரு தூது புறா, இதை நம்பி இலவு காத்து கிளி மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களா ராசப்பூ?
டேய், இந்த வர்ற என் பச்சை கிளி வருது.
ராசா அப்பு வெண்புறா.
என்னடா
இந்த பக்கம் பச்சை கிளி, இந்த பக்கம் வெள்ளை கிளி. இன்னைக்கு உங்க பாடு பெரிய கிளிதான்.
செல்வி, எப்பம்மா வந்த? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நான் என் மாமனை பார்க்க போறேன். நீ எங்க போற?
நான் கோயிலுக்கு போறேம்மா.
நான் என் மாமனை பார்க்க போறேன். போயிட்டு வரேன்.
இந்த பாரு, அவ கண்ணுல நான் படக்கூடாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. போ.
செல்விமா, எப்ப வந்தீங்க, எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க? நல்லா படிக்கிறீங்களா?
யோ, என்ன அது? இந்த ஊர்ல யார பார்த்தாலும் நல்லா படிக்கிறியா நல்லா படிக்கிறியான்னு கேட்டு இருக்காங்க அபசகுன மாதிரி. யோ, எதுக்கு அது?
ஏமா, ஒரு மனுஷன் வீரமா நிமித்தி வைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சரி, தொங்க போடுற விடுங்க.
ஆமா, அவ எந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கா?
எவ காது பெருத்த கருப்பராயன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கா.
எங்க அக்கா வைதேகி. காது பெருத்த கருப்பராயனா?
ஏமா, கருப்பராயன் காதுல ஒரு விஷயத்த சொன்னோம்னா அது கண்டிப்பா நடக்கும்னு இந்த ஊர்ல ஒரு ஐதீகம்.
ம்,
அதனால இந்த ஊர்ல இருக்க அல்லா பையனும் அவன் அவன் குறைய சொல்லி சொல்லி அந்த சாமிக்கு காது பெருத்து போனதுதான் மிச்சம்.
அவ்வளவு பெரிய காதுல அவ என்னையா சொல்லிட்டு இருப்பா?
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் என் மாமனை தவிர வேற எதுவும் உன்கிட்ட கேட்டதில்ல. எனக்கு என் மாமன் வேணும், எனக்கு என் மாமன் வேணும், எனக்கு என் மாமன் வேணும், எனக்கு என் மாமன் வேணும்.
செல்வியம்மா, ஒரு இம்பிடுக்காண்டு ஞான பழத்துக்காக நம்ம சுப்பிரமணியம் என்ன பண்ணா, வெட்டித்தனமா ரயில் ஏறிச்சு மயில் ஏறி ஊரை சுத்தி வந்தான். அதே நேரத்துல நம்ம கணபதி என்ன பண்ணா, ஆத்தாலை அப்படி சுத்தி பழத்தை வாங்கிட்டான். நான் என்ன சொல்றேன், கல்லா இருக்க கருப்பராயனை சுத்துறதுக்கு பதிலா உங்க மாமனையும் சுத்துங்க. அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேட்டு தெரிஞ்சுங்க. அதே மாதிரியே நடந்துக்குங்க. மனசுல இடத்த புடிச்சுக்குங்க. என்னம்மா யோசனை?
பரவாயில்ல, நல்ல ஐடியா தான் கொடுத்திருக்க. ம், இந்தா.
என்னம்மா பேப்பர் தர்றீங்க?
பேப்பர் இல்லையா அது? நூறு ரூபாய் நோட்டு.
நூறு ரூபாய்
விரைச்ச மாடு மாதிரி வீச்சருவாலும் வில்லங்கமான மீசையை வச்சு சுத்திட்டு இருக்கியே, ஏன்?
என் தங்கச்சிக்காகத்தான் ராசப்பு.
தங்கச்சியா?
பொத்தி பொத்தி வளர்க்கிற அந்த பூங்குயில, அந்த அழகு மயில, அந்த பாச மலர, அந்த பரலோக தேவதைய ஒரு நல்ல வங்கியில ஒப்படைக்கிற வரைக்கும் என் வீரம் குறையாது, இந்த வீச்சர்வாள் இறங்காது.
சரி சரி, கவலைப்படாத, அதெல்லாம் காலகாலத்துல நடக்கும். அம்மா, யாராவது பொண்ணு பார்க்க வந்தாங்களா? என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லி. செல்வியா, எப்ப வந்த?
இப்பதான் மாமா.
எப்படி இருக்க?
நீயே பார்த்து சொல்லு மாமா, நான் எப்படி இருக்கிறேன்?
நல்லா இருக்கமா.
யோ, நான் உன்ன கேக்கல, மாமாவை தான் கேட்டேன்.
நீ எப்பமா நல்லா இல்லாம இருந்திருக்க? நீ இன்னும் காலேஜ் போல?
என்ன மாமா நீ எப்ப பார்த்தாலும் இதையே கேட்டுட்டு இருக்க? நீயே நியாயமான்னு கேளியா?
ராசப்பு, நியாயமா இது?
இல்ல, நீ ஆயால. சரி வா போலாம்.
இது மாமா. ஏய் நீ போயா.
டேய் டேய்
அத்தை மகமடி மெத்தையப்பூ ஆடி விளையாடு பூ ஆடும் வரை ஆடி புட்டு வீடு வந்து சேரப்பு.
வீராசாமி, டேய்
அம்மணி, என்னது
குலதெய்வ திருவிழாக்கு கூப்பிடுறதுக்காக மாமா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு. அவரை அசத்துறதுக்காக தான் இவ்வளவு அழகா கோலம் போடுறேன்.
அலங்கோலமாட்டு இருக்குது?
Beautiful, wonderful, marvellous.
கையடா, உன் சைக்கிள் தட்டிக்கடா.
நான் வட இந்தியாவிலையும் பார்த்திருக்கேன், தென்னிந்தியாவிலையும் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி ரங்கோலியை பார்த்ததே இல்ல.
எது ரங்கோலியா? என்ன ரங்கோலி நாட்டுக்கோழின்னு இருக்க?
இது என்ன மாதிரி படிச்சவங்களுக்கும் கலைக்கண்ணோட பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
உங்ககிட்ட இருக்கிறது கலைக்கண்ணா? எங்க கொஞ்சம் காட்டுங்க. அம்மா, அதை கொஞ்சம் கொண்டாங்க.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
ஐயோ, ஒண்ணுமே தெரியலையே.
யோ சும்மா இருங்கியா, என் மாமா வராரு.
ஐயா வாங்க.
ஐயா, யார் வருது?
டேய், ராஜகுமார் வர்றாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். என்னது
நான் பால்காரனுங்க, இவன் தபால்காரனுங்க. வந்து பாவ கண்ணு தெரியாத போல இருக்கு. அம்மனி கோலம் போட்டுட்டு இருந்தது, டப்பாக்குள்ள விழுந்துட்டாங்க.
கோலமா? மாமா எங்க?
எப்படி இருக்கு?
கோலமா? இந்த மாதிரி கோலம் போட்டு என் மனசு கஷ்டப்படுத்திடாத.
பெரியவரை கோலம் போடாது, எவ்வளவு பெரிய தப்பு பாத்தீங்களா? மாமனை பிடிக்க எத்தனையோ வழி இருக்கு.
என்னைய வழி?
பெறாவிடு தூதுதான்.
பெறாவிடு தூதா?
அஞ்சல மாமன் மாமே வளர்க்கார வெண்புறா, அதை சொல்றேன். அந்த புறா மாமை வீட்டுல இருந்து வைதேகி வீட்டுக்கும், வைதேகி வீட்டுல இருந்து மாமை வீட்டுக்கும் ஒரு பெரிய போக்குவரத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த போக்குவரத்தை உங்க பக்கமா திருப்பணும்.
யோ, நிஜமாவே இது சூப்பர் ஐடியாயா. இதுக்கு இந்தா ஐநூறு ரூபாய்.
ஐநூறா?
ஐயோ, ஏய் வீராசாமி, ஏய் அஞ்சல நில்லு, இங்க வாடி. உனக்கு ரொம்ப லொல்லா போச்சு. இது என்னன்னு தெரியுமா? செல்வி எழுதின லெட்டர், மாமனுக்காக ஸ்பெஷலா எழுதின லவ் லெட்டர். இத ஒழுங்கா கொண்டு போய் மாமன் கிட்ட சேர்க்கிற, புரியுதா? எங்கடி ஓடுற வெள்ள கழுத, வா. அது எப்படி கரெக்டா வைதேகி வீட்டுக்கு மாத்திரம் போற நீ? நான் கொடுத்தா மாத்திரம் வாங்கிக்கவா மாட்டேங்கிற. இத ஒழுங்கா மரியாதையா மாமன் கிட்ட குடுக்கற. நான் உன்னையே பார்த்து பின்னாடியே வந்துகிட்டு இருப்பேன், புரியுதா? குடுக்கல இந்த குச்சி பேசாது, முனியப்பனோட அருவாதான் பேசும். குழம்பு வச்சிடுவேன், ஜாக்கிரதை.
ஏராசப்பு செல்வி அஞ்சலே தூக்கிட்டு போயிட்டான். என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்க வேண்டாமா?
டேய், யாரு என்ன செஞ்சாலும் அஞ்சல தன்னோட காரியத்துல தான் கண்ணும் கருத்துமா இருப்பா.
பாவி, என் காதுல மண்ணிய போடுற.
என் மனசுக்கு பிடிச்ச இடத்துல தான் நான் அஞ்சல ஒட்டுவா, இல்லனா என்கிட்டே திரும்ப வந்துருவா. பாத்தியா சொன்னேன்ல.
லெட்டர் காணா, மீண்டும் தோல்வியா?
அஞ்சல திருப்பி என் கையில கிடைச்சேன் நீ சூப்பு தாண்டி.